ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தாங்க உங்கள் கிராமத்து பொண்ணு பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு சூப்பராக என்னங்க செய்ய போகிறோம்? இன்னைக்கு
அதாவது மக்ரூனி கைமா.
மக்ரூனி கைமா எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம்.
கைமா மக்ரூனி
இருங்க, இப்போ போடாதீங்க, நான் சொல்கிறேன்.
ம்
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் வந்து எனக்காக சமையல் செய் செஞ்சு தர போகிறாரு. என்னை விட அவர் சூப்பராக செய்வார். நான் சொல் ஏங்க சுடுதண்ணி போட்டு இந்த கலர் கலர்றீங்க?
இல்லை, அப்போ தான் கொஞ்சம் ஆவி போகணும்.
ஒன்று அரிசி போட்டு கிளறுவாங்க, ஏதாவது ஒன்று போட்டு கிளறு, சுடுதண்ணி போட்டு கிளறிட்டு இருக்கீங்க. பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் வந்து இன்னைக்கு சிக்கன் கைமா மக்ரூனி, அதாவது பாஸ்தா செஞ்சிடலாங்களா?
மக்ரூனி
வாங்க, இன்னைக்கு வேற லெவலில் தரமாக செஞ்சிடலாம். இன்னைக்கு ஒரு புதுசாக நம்ம வீடியோ, இருங்க நான் வர்றேன், ட்ரை பண்ண போகிறோம்.
ம்
வாங்க பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக சொல்லுங்கள். எனக்காக எங்கள் வீட்டுக்காரர் வந்து சமையல் ரூமில் நின்று ரொம்ப, அதாவது எப்படி சொல்கிறது, சரி ஏதோ ஒன்று சொல்லிக்கிறேங்க. சரிங்க, பார்க்கலாம், நம்ம சமையல் வீடியோவில் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நான் வந்து அரை கிலோ மக்ரூனி எடுத்திருக்கேன். மக்ரூனி வந்து சுடுதண்ணி வச்சுக்கணும். சுடுதண்ணி வச்சு கொதிச்சிருச்சு. இப்போ போட்டுடலாம். போடுங்க மக்ரூனியை போட்டுருங்க. ஆ இப்போ கிளறுங்க. சுடு தண்ணிக்குள்ள வந்து மக்ரூனி போட்டாச்சு. இப்போ கிளறட்டும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் கீமா வந்து நூறு கிராம் இங்கே வந்து வேக வச்சிருக்கிறாருங்க. கிளறி கிளறி அதை அப்படியே கரைச்சி விட்டுறாதீங்க. இந்தாங்க கொஞ்சம் உப்பள்ளி போடுங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. என்னமா அப்படி கொட்டுறீங்க? கொடுங்க இங்க. உப்பு கூட உங்களுக்கு போட போடுங்க. இன்னும் என்னங்க நீங்க இப்படி பண்றீங்க? ஐயய்ய, உப்பு உப்பு தர்றதுக்கு பாருங்க. உப்பு போட்டுக்கலாங்க. தண்ணி எச்சா இருக்குதுல்ல, அதை கொண்டாங்க, நானே அள்ளிக்கிறேன், கொடுங்க. ம் உப்பு போட்டுக்கலாங்க தேவையான அளவு சுடு தண்ணி மக்ரூனியில். மூடி வைங்க. இந்தாங்க கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுங்க. ஒரு ஸ்பூன் அளவு ஊற்றுங்க. உங்கள் வாட்டுக்கு அப்படியே சலிச்சு விட்றாதீங்க. ஏன் அந்த கரண்டியில் என்ன வடிகட்டுறீங்க? அதில் என்ன குப்பையாக கிடக்குது? என்னங்க நீங்கள் ஏங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? கொண்டாங்க இங்கே. இங்கே வைக்க எடுத்த இடத்துல தான் வைக்கணும். எந்த ஒரு பொருளையும் எங்கே எடுத்துமோ அங்கே வச்சிடணும். அதுதான் நல்ல பழக்கம். உப்பு டப்பாவை கொடுங்க. ஆ கிளறுங்க.
இங்கே பாருங்க, இந்த அநியாயம் எங்கே நடக்குதுன்னு மட்டும் பாருங்க. என்ன கலர் கலர்றாருன்னு பாருங்க. அந்த மக்ரூனி போட்டுக்கிட்டு ரெண்டு கையை கொடுத்து ஃபுல் எனர்ஜியோட கலர்றாரு. ஏங்க என்னாச்சு? சமைக்கிறீங்களாக்கு? ஆ
அதாவது மனசார செய்கிறது, மனமும் நல்ல ம மனநிலையில் இருந்தால் தான் என் ஆமாம்.
ஆ இந்த மாதிரி கை போட்டு கிளறுவாங்க. இந்த அரை கிலோ மக்ரூனி கிளறதுக்கு சில பல பொருளை வித்தியெல்லாம் காட்டுறாரு பாருங்க எங்கள் வீட்டுக்காரர். விடுங்க, கொதிக்கிட்டோம். இப்போ வந்து இந்த சிக்கனு வெந்திருக்குமா இது? ஆ கொண்டாங்க, ஒரு துளி வாயில் வச்சு விடுங்க. ம், நல்லா இருக்குங்க, அருமா. இப்படியே கூட தின்ற தந்துடுறீங்களா?
ம் சாப்பிடு.
சரி விடுங்க. இப்போ வந்து என்ன பண்ணணும்னா, இது இந்த பக்கம் கொதிச்சிட்டு இருக்குதா, அது வேகட்டும். இப்போ இதுலேயே தாளிக்கலாமா? வடை சட்டிலே தாளிக்கலாமா, இல்லை அந்த பாத்திரத்தை எடுத்துகிட்டு அதில் தாளிச்சு விட்டுறலாமா? அது பத்துமா?
இதில் தான் தாளிக்க முடியும்.
வடைச்சட்டி வடைச்சட்டி பத்தாது.
ம்
சரி வேகட்டுங்க, வெந்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். அதில் அடுப்பு வேகமாக வச்சுட்டிங்களா?
ம்
கிண்டுங்க. போது போது, விடுங்க விடுங்க விடுங்க, விட்டுருங்க. நம்ம பாஸ்தா வேக வச்சு எடுத்து வச்சாச்சுங்க. எண்ணெய் ஊற்றியாச்சு. எங்கள் வீட்டுக்காரர் அதுக்கு எல்லாரையும் விட்டுட்டாரு. வெங்காயத்தை போடுங்க, நறுக்குன்னு தள்ளி விடுங்க. நாளைக்குள்ள தள்ளி விட்டுருவீங்களா? இந்த ஓரத்தில் கொத்து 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 பார்த்து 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 அது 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 தக்காளி விழுகுது பாருங்க. பர்ஃபெக்டாக இருக்கணும். தக்காளிலாம் ஒன்று கூட விழுகணும். வெங்காயம் வாங்கினதுக்கு அப்புறம் தான் தக்காளி போடணும். ஆ இப்போ கிண்டுங்க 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 சீக்கிரமா. ஆ வெங்காயம் எந்த அளவுக்கு கிண்டணும்?
பொன்னிறம் பொன்னிறம்
ஒன்றரை
பொன்னிறம்.
பொண்ணு ஒன்றரைங்கிறீங்க பொன்னேரத்துக்கு. நல்லா கிண்டி விடுங்க சீக்கிரமா. இப்போ தக்காளி சேர்த்தாச்சுங்க. அதுக்குள்ளேயே வெளியே ஓடிட்டாரு. பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா வதங்கிட்டு இருக்குங்க. நான் வந்து உப்பு சேர்க்கலை, ஏன்னா நம்ம மக்ரூனிக்கும் உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம், சிக்கனுக்கும் உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். பார்த்துட்டு அப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போ வெந்துருச்சுன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து போடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டாச்சுங்க. அடி பிடிக்குது, டக்குன்னு கிளறுங்க.
வாசனை வருதா வரலையா? ஆ
ஆ, அருமையான வாடை. ஆஹா.
வாடை வருதா?
ஆ, இது வாசம், அருமையான வாசம்.
உங்களை வச்சுட்டு என்னதான் பண்றதுன்னே தெரியல. இந்தாங்க வரமிளகாத்தூள் போடுங்க. இப்போ வந்து தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. மிளகாத்தூள் போடும்போது அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கணும், இல்லைன்னா கறி பிடிச்சிரும். கறி பிடிச்சதுன்னா திங்க முடியாது.
எத்தனை ஸ்கொயர்?
எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டா போடுங்க உங்கள் வாட்டுக்கு, ஒரு நாலஞ்சு ஸ்பூன் போடுங்க.
ம் ரெண்டு.
நல்லா நறுக்குன்னு காரமாக இருக்கணும்ல.
ம். ஆ, நாலு போட்டாச்சு.
போடுங்க, இன்னும் கொஞ்சம் போடுங்க. அதனால ஒன்றும் தப்பு இல்லை போடுறதுனால.
ம்.
போடுங்க போடுங்க, தாராளமாக அள்ளி போடுங்க. ஆ போதும் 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 போதும். கொண்டாங்க இங்க கிண்டி விடுங்க நல்லா. பச்சை வாசனை போக கிண்டி விடுங்க. கிண்டி விட்டீங்களா? இப்போ வந்து அடுப்பை வேகமாக வச்சுக்கோங்க.
ம்.
இப்போ தயிர் எடுத்து ஊற்றுங்க. கொண்டாங்க இங்க. ஆ ஓகே ஓகே.
அம்மா.
இந்தாங்க ஊற்றுங்க, எல்லாத்தையும் ஊற்றிடுங்க. கை சுட்டுக்குச்சா?
என்ன?
ஏன் ரொம்ப இன்னைக்கு உங்களுக்கு பயமா இருக்குதோ வீடியோவில் புது புதுசாக கை காட்டுறதுனால?
ஆமாம்.
ஆமாவா? நல்லா கிளறி விடுங்க. இப்போ வந்து என்ன பண்ணுறீங்கன்னா லெமன் எடுத்து புழிஞ்சு விடுங்க.
ம்.
அந்த விதை உள்ளே உளுந்துற போகுது, உழுகாத அளவுக்கு புழிஞ்சு விடுங்க. பூரா அங்கே உதறி விட்டுட்டுங்க எலுமிச்சம்பழம் சாரெல்லாம். என்னங்க பண்ணுறீங்க? இதில் புழிஞ்சு விடுங்க, கீழே எங்க புழிஞ்சு விடுறீங்க?
இரு, விதை உழுவும்ல.
ஷோ, எண்ணெயெல்லாம் வடிகட்டி ஊத்துனீங்க, இதை அந்த கரண்டியில் வச்சு இது பண்ணணும்னு தெரியலையா உங்களுக்கு? எப்படிதான் நீங்கள் இந்த உலகத்தில் இப்போ வாழ போறீங்களோ தெரியல. அதையும் புழிஞ்சு விட்டுருங்க. ஒரு பழம் சின்ன பழம் தானே. ஆ இது கூடவா தெரியல உங்களுக்கு? கிளறுங்க கிளறுங்க, டக்குன்னு அடி பிடிக்குது, நேரம் ஆயிடுச்சு பிள்ளைக்கு, காலேஜுக்கு வேற டைம் ஆயிடுச்சு. இப்போ வந்து என்ன பண்றீங்கன்னா சிக்கன் எடுத்து போடுங்க. வேக வைக்கிற சிக்கன் எடுத்து போடுங்க. ஒன்னே ஒன்று கொடுங்களேன், வாயில வச்சு பார்க்குறேன். உங்க வாட்டுக்கு அப்படியே கொட்டிட்டீங்க, நானும் தருவீங்க தருவீங்கன்னு எதிர்பார்க்குறேன். ஆ கிளறுங்க கிளறுங்க. பெருஞ்சட்டி கொடுங்கங்க, கொடுங்க அதை. ம் நெடியேறுதா?
ம்.
கொண்டாங்க, நான் கிளறட்டா?
ஆமாம்.
சீக்கிரம் கிளறுங்க கிளறுங்க, டைம் ஆயிடுச்சு.
ம், நல்லா வாசம் கம கமன்னு வருதா?
ம்.
இப்போ வந்து மக்ரூனி சேர்த்துடலாமா?
ம்.
இப்போ வந்து நம்ம வேக வச்சிருக்க பாஸ்தா வந்து சேர்த்துடலாங்க. அப்படியே கொட்டுறீங்களே, எப்படி கிளறது? கரண்டியில் அள்ளி போட வேண்டியதானே. கிளறுங்க நல்லா, அதை உடச்சி விடுங்க. அப்படி உடச்சி விடுங்க, ரொம்ப கிளறாதீங்க, கூழ் மாதிரி போயிடும். ஆ, அப்படி உடச்சி விடுங்க. பார்த்தீங்கன்னா மக்ரூனி வந்து சூப்பராக ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு பாருங்க. நம்மளோட சிக்கன் கீமா மக்ரூனி வந்து ரெடி ஆகுது. சூப்பராக வந்து பாஸ்தா ரெடி ஆயிருச்சுங்க. இங்கே பாருங்க, சாப்பிட்றதுக்கு தட்டில் போட்டு ஆரியும் ஆறவும் வச்சாச்சு. இப்போ வந்து எங்கள் வீட்டுக்கார் வந்து எனக்கு கொஞ்சம் பாசமாக ஊட்டி விட போகிறாரு. ம், நல்லா இருக்குங்க. கையை இப்படி கீழே எங்க செல்லு கீழே இங்கே கொண்டு வாங்க. ஆ, போதும் விடுங்க, அது பிள்ளைக்கு போட்டு வச்சிருக்கிறேன், ஆறட்டும்னா. போட்டு போட்டு வச்சிட்டோமா, எடுத்து சாப்பிடு. டிஃபன் பாக்ஸ் அங்கே எடுத்துட்டு வா. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நீங்களும் சிக்கன் கீமாவோ மட்டன் கீமாவோ வாங்கி செம்மையாக டேஸ்ட்டாக செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்து இதே மாதிரியே டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். நீங்களும் வந்து இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஷேர் பண்ணி விட்டுட்டு என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஆல்னு இருக்குல்ல, அதை வந்து கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரியே பத்து பேர் இருபது இருபது பேர் மட்டும் இந்த வீடியோவை பாருங்கள். நிறைய பேர் பார்த்துடாதீங்க, சரிங்களா? ஏன்னா அப்போ தான் நல்லாயிருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோவா நல்லா இருக்காதுன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். போயிட்டு வர்றேங்க. காலையில் இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து இதுதான் சாப்பாடு. ரொம்ப தரமாக சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது. எங்கள் வீட்டுக்கார் வந்து நான் சொல்ல சொல்ல செஞ்சுட்டாரு. அவருமே செமையாக சமைப்பார். இன்றைக்கி எனக்காக கொஞ்சம் வாங்க, வியூவர்ஸ் போக மாட்டேங்குது, நீங்களாவது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொன்னேன். அவர் ஏதோ அப்படி இப்படின்னு சொல்லி வந்து நின்றுக்கிட்டாரு, பரவாயில்ல. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.